புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
கொண்டு வந்தாச்சு. 1.5 வருஷமா மார்க்கெட்ல இருக்கு. எப்படி அதுதான் 1.5 வருஷமா ஆயிடுச்சு லான்ச் பண்ணி. இப்போதான் அந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்திருக்கோம். ஒரு 10 மாசமா ஃபுல்லாக டீம் எடுத்து ஃபுல் ஃபிளெஜ்டாக சவுத் இந்தியாவில் நம்ம லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். அதோட முதல் ஃபேஸ் தான் இந்த கேட்டரஸுக்கு நம்ம இன்னைக்கு மீட்டிங் வச்சு ஹொரேகா பேக் 5 கிலோ 1 கிலோ பேக்கெல்லாம் இன்னைக்கு தான் லான்ச் பண்ணுறோம். ஹொரேகா பேக் அதுக்காக தான் கேட்டரஸை மெயினாக கொண்டு வந்தது. அதை தவிர நார்மலாக இப்போ இருக்கிற எல்லா க்ரோசரி அவுட்லெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எல்லாத்தையுமே லான்ச் பண்ணியாச்சு. 10 ரூபா பேக்கெட் 50 கிராம் 100 கிராம் இருக்குது. நீங்கள் கேட்கலாம், மற்ற ஆல்ரெடி மசாலாஸ் இருக்குது, இதில் என்ன ஸ்பெஷலாக இருக்க போகுது? ஆப்வியஸாக எல்ஜினாவே பெருங்காயம் 130 வருஷமாக நம்ம இருக்கோம். அது என்ன அளவுக்கு அது பாரம்பரியமானது, அது எவ்வளோ மக்கள் வாங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அதே பாரம்பரியம், அதே தூய்மை, அதை நம்ம இந்த மசாலாலாம் கொடுக்க போகிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பேசும்போது சொல்லியிருந்தது, மசாலா பொறுத்த வரைக்கும் நம்ம எடுக்கிறது எல்லாமே ஒரிஜினலாக எங்கேருந்து அறுவடை பண்ணி வருதோ அங்கேருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி நம்ம அரைச்சி கொடுக்குறோம். ஸோ அதில் அந்த பியூரிட்டி ரொம்ப முக்கியமானது, தூய்மையானது. ஆர்டிஃபிஷியலாக திங்ஸ் எதுவும் நம்ம ஆட் பண்ணாமல் பியூரிட்டியாக வருது. அதை நீங்கள் மக்கள் ஒரு வாட்டி வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தெரியும், நான் சொல்ல வேண்டியதே கிடையாது எந்த அளவுக்கு அது நல்லா இருக்கும் மற்றதோட கம்பேர் பண்ணும்போதுன்றது உங்களுக்கு தெரியும். இருக்கும் சிடிசின்னு சொல்கிற chicken, turmeric, coriander, chilli masala, mutton masala, biryani masala, garam, cumin, Kashmiri chilli, இதெல்லாம் பிரியாணி மசாலா. இது எல்லாமே நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். 50 கிராம் பேக்கெட்டு, 100 கிராம் பேக்கெட்டு, 10 ரூபா பேக்கெட்டும் வந்தாச்சு. ஏன்னா 10 ரூபா பேக்கெட் தான் ட்ரையல் பேசிஸில் எல்லாரும் போக முடியும். எடுத்தோடனே 50 கிராம் 100 கிராம் போக மாட்டாங்க. அதேமாதிரி நடுத்தர மக்கள், கொஞ்சம் கீழ்த்தட்ட மக்கள்கள்லாம் இப்போ 10 ரூபா வாங்கி ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணிட்டு விட்டுறாங்க. ஸோ அந்த லெவலில் ரீச் பண்ணணுன்றதுக்கு அதையும் எடுத்தாச்சு. நம்ம இங்கே இருக்கிற எல்லா கடையிலும் இப்போ லான்ச் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
LG company product LG masala அறிமுக விழா இது. அந்த அறிமுக விழாவை தான் மிஸ்டர் சீனிவாசன் சார் அவர். இது வந்து இந்த எல்ஜி பவுடர் வந்து நம்ம கேட்ரிங் உரிமையாளருக்கும் அதில் கல்யாண வேலை செய்ய எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தும் விதமாக இந்த ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தது கல்யாண வேலைக்குழு. மற்றும் அதில் பயணிக்கும் அனைத்து உறவுகளும் இதில் கலந்து கொண்டார்கள். இங்கு இருக்கும் சென்னையில் இருக்கும் அனைத்து கேட்டரர்கள் மற்றும் கல்யாண வேலை செய்யும் அனைத்து உறவுகளும் இந்த company LG masala product, LG பெருங்காயம் பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த எல்ஜி கம்பெனி ப்ராடக்டை இது இந்த லான்ச் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது எங்களுடைய கல்யாண வேலை உறவுகளுக்கும் கேட்ரிங் செய்யும் மற்றும் கல்யாண வேலை செய்யும் அனைத்து உறவுகளுக்கும் இந்த இதுக்கு எல்ஜி கம்பெனிக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தபடியாக இந்த கல்யாண வேலை குழுவை எந்த இதுவும் இந்த கல்யாண வேலைக்கு எந்த ஒரு சந்தா பணமோ எந்த ஒரு இதுவும் யாருக்கிட்டையும் பணம் வாங்காமலேயே இலவசமாக நாங்கள் எல்லா விஷயமும் எல்லா இது இந்த மாதிரி நிறையா விழாவில் முன்னெடுக்க போகிறோம். அதுக்கு இந்த கல்யாண உறவுகள் எல்லாம் ஒத்துழைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் சொல்லிடுறோம். சுக்ராஸ் லைன் தங்கராஜ், கல்யாண வேலை குழு.
கல்யாண வேலை குழுவில் கிட்டத்தட்ட கல்யாண வேலை பண்ணுறவங்க கிட்டத்தட்ட எப்படி வர ஒரு 10 லட்சம் பேர் இருப்பாங்க சென்னையில். கல்யாணம் மொத்தம், அதாவது கல்யாணம்லாம் உங்களுக்கு எல்லாமே வரும். அதில் கேட்ரிங் வராங்க, இதுவும் வராங்க, ஈவெண்ட் பண்ணுறவங்க, சப்ளை பண்ணுறவங்க, இந்த இதெல்லாம் சப்ளை பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே இதில் ஒன்றுங்க. அப்புறம் கல்யாண வேலை தொழிலில் எல்லாருமே இருந்தால் தான் ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ண முடியாது. ஒருத்தர் இருந்த ஓனர் இருந்தால் தொழிலாளர் இருக்க முடியாது, தொழிலாளர் இருந்தால் இது பண்ண முடியாது. அதே மாதிரி ஒவ்வொரு ஒருத்தர் இல்லைனா ஒருத்தர் இல்லை முடியாது. இது வந்து டோட்டலாக கல்யாண வேலைக்கு தேவை. கிட்டத்தட்ட இது உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன இது கிடையாது, பெரிய
கேட்ரிங் கான்ட்ராக்டரை கூப்பிட்டு பொறுப்பு அவர்கிட்ட கொடுத்துருவாங்க. இது சமையல் மட்டும் சார்ந்த தொழில் இல்லாமல் ஒரு கல்யாண மண்டபத்தில் அந்த சமையல் கான்ட்ராக்டருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு வாட்ஸ்அப் குழு, அதுதான் கல்யாண வேலைக்குழு. இந்த கல்யாண வேலைக்குழு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய கேட்ரிங் செய்யக்கூடியவங்க, அந்த கேட்ரிங் தொழிலை சார்ந்து மற்ற தொழில் செய்யக்கூடிய அனைத்து தொழிலாளிகளுக்கும் இது பயனடையக்கூடிய சேவையாக இருந்து கொண்டிருக்கிறது. சப்போஸ் சென்னையில் ஒரு கேட்ரிங்கார் இருக்கார், இவருக்கு கும்பகோணத்தில் ஒரு ஆர்டர் வந்துருச்சு, அங்கே சில பொருளை போய் இவரால் வாங்க முடியாட்டி நான் சென்னையிலேருந்து இந்த கேட்ரிங் வந்திருக்கேன், எனக்கு இந்த பொருள் வேணும், நான் இந்த மண்டபத்தில் இருக்கேன் அப்படின்னு ஒரு இந்த வாட்ஸ்அப் குழுல பதிவு போட்டாருன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய வெண்டார்ஸ் உடனே அவங்க வந்து பதிவு போட்டு, சார் நான் உங்களுக்கு இந்த பொருளை கொடுக்குறேன், நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு ஒரு வெண்டார்ஸ் இல்லை 10 வெண்டார்ஸ் வரக்கூடிய அளவுக்கு இந்த தொழில் பறந்து விரிந்து கிடைக்கிறது. ஸோ இந்த எல்ஜி கூட்டு பெருங்காய கம்பெனி எல்லாருக்கும் தெரிஞ்சது. அவங்க இப்போ வந்து மஞ்சள் பொடி, மிளகா பொடி, தனியா பொடி, ரசப்பொடி அப்படின்னு இந்த மசாலா ஐட்டத்தை மார்க்கெட்டுக்கு கொண்டு வராங்க. அவங்க இந்த மார்க்கெட்டுக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடி சமையல் கலை வல்லுநர்கள்கிட்ட இதை அறிமுகப்படுத்தி அவர்கள் மூலமாக இது நல்லா இருக்குன்ற விளம்பரத்தை வெளியில் சொன்னால் அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால இது ஒரு அறிமுக விழாவாக நடத்தப்பட்டிருக்கிறது. இதனால் நிறைய பேர் பயனடைவாங்க. எல்ஜி கம்பெனி அவங்க இது அறிமுக விழாவை மட்டும் இல்லாமல் இந்த விழாவில் கலந்துக்கு பயனடையக்கூடிய வகையில் ஒவ்வொரு நபருக்கும் 1000 ரூபாய் பெருமானமுள்ள மசாலாக்களை பரிசு பொருளாகவும் கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.